இது நம்ம மாடி தோட்டத்தில் வந்த முலாம்பழம் தாங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கு. நீங்களும் இது மாதிரி உங்களுடைய
அடேங்கா.
நம்ம மாடி தோட்டத்துல வந்த முலாம்பழம் தாங்க. அருமையா டேஸ்ட் நல்லா இருக்கு. நீங்களும் இது மாதிரி உங்க மாடி தோட்டத்துல அறுவடை பண்ணி நீங்களே சாப்பிடலாம். நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். அது பெரிய இடம் வேணும் அவசியம் கிடையாது. இங்க பாருங்க, நம்ம Maadi thottam சின்னதுதான். நீங்களும் வந்து பத்து பேக் வச்சு அதுல காய்கறிகளோ பழங்களோ வச்சு நீங்க அறுவடை பண்ணி நீங்களே சாப்பிடலாம். அதுக்கு என்ன டிப்ஸ் வேணும்னு சொல்லலாம். நம்ம நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு தான் நாங்க இருக்கோம். நீங்களும் ஆர்கானிக்கா பண்ணணுங்கிறத எங்களோட ஆசை. அதுக்காக தான் நான் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, இன்னைக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்திருக்கு. இது மாதிரி நிறைய இது மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆஹ், அறுவடை பண்ணலாம். ஸோ பெரிய விஷயம் கிடையாது. உங்களுக்கு இதுல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமா நீங்க வந்துட்டு ஆஹ், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய டிப்ஸ் கொடுக்குறேன். பத்து பேக் போதுங்க. பத்து பேக்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நீங்க வந்து விதைகள் போட்டு ஃப்ரூட்ஸோ vegetables ஓ போட்டு நீங்க வந்து அறுவடை பண்ண முடியும். நம்ம வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends, bye.